ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். இப்போது கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இந்த ஹீலிங் ஸ்கூல் மூலமாய் நம்ம பல காரியங்களை நாம் வேத சத்தியங்களை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கேளுங்கள், நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய சரீரம் மாறும். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், சரீரத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அதே சத்தியத்தை தான் நம்ம பார்க்க போறோம். சரீரத்தையும் சரீரத்தையும் தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று பார்த்து பார்க்க போறோம். அதுல குறிப்பா என்ன பார்க்க போறோம்னா, சரீரத்தினுடைய ஒவ்வொரு அசைவையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காங்க. நுணுக்கமா, ரொம்ப நுணுக்கமா ஆசீர்வதிச்சிருக்காரு. தெரியுங்களா உங்களுக்கு? ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல இப்படியே சொல்லப்படுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் இங்க எங்க பிரதர் சரீரத்தினுடைய ஒவ்வொரு அசைவிலும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு மாதிரி காட்டப்படுதுன்னா, நீங்க நல்லா பாருங்க. தேவன் முதல் முதல்ல சரீர பிரகாரமான ஒரு வேலையை மனுஷனுக்கு கொடுக்கிறார் பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? சரீர பிரகாரமான ஒரு வேலையை மனுஷனுக்கு கொடுக்கிறார். அப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, இந்த சரீர பிரகாரமான வேலை செய்யணும்னா சரீரத்துல அசைவுகள் இருக்கணும் பாருங்க. இப்ப தேவன் ஒரு காட்டுறாரு, அதான் எப்பா பாரு, சரீர பிரகாரமான வேலை செய்யும் போதும் அந்த ஒவ்வொரு அசைவுகளும் பாருங்க, இப்படி இப்படி இது கூட கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகணும் பாருங்க. இப்படி நான் விரல வச்சிருக்கேன் இல்லைங்க, இப்படி பண்றது கூட கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகணும் பாருங்க. அந்த ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு மூமெண்ட் இருக்குல்ல, அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நினைக்கிறோம் சரீரம் தானே பிரதர், காலையில எழுந்துக்கிறோம், தூங்கி எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், போறோம், வரோம், சாப்பிட்றோம், அவ்வளவுதான். ஆஹ் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வேலை நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? தேவன் அந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு உங்க சரீரத்தை. ஒவ்வொரு அசைவுகளையும் நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இந்த ஒவ்வொரு அசைவுகளையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு விளங்குது? ஒவ்வொரு அசைவுகளையும் சொல்லுங்க வாய் திறந்து, என்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும், என் சரீரத்துல இருக்க ஒவ்வொரு அசைவுகளையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. அப்போ சில பேர் சொல்லுவாங்களா, ஐயோ இங்க புடிச்சிக்கிச்சு, கை பிடிச்சிக்கிச்சு, கால் பிடிச்சிக்கிச்சு, என்னன்னா அது அசைவு இல்லாம இருக்குன்னு அர்த்தம். அவ வாயை திறந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால. வலிகள்லாம் வரும்போது சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு அசைவுகளும் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. அதை நான் சொல்லுகிறேன், அந்த ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன் நான். எல்லா அசைவுகளும் கரெக்டா வேலை செய்யணும். ஏன்னா ஆசீர்வதிக்கப்பட்ட சரீரம் என்னுடைய சரீரம். கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திய சரீரத்தை ஆசீர்வதிச்சிருக்காரு. எத்தனை பேர் சொல்றீங்க? அப்போ வாய் திறந்து சொல்லுங்க, ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஆசீர்வதிக்கப்படும். ஒவ்வொரு மூமெண்ட்டும் பாருங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொன்னா நல்லா விளங்கும் பாருங்க. என்னன்னா, மெடிக்கல்ல இருந்தே கொஞ்சம் சொல்றேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த உள்நாக்கு பாத்திருக்கீங்களா? அந்த உள்நாக்கு இருக்குல்ல, உள்நாக்கு, இந்த உள்நாக்குடைய பர்பஸ் என்ன தெரியுங்களா? அதோடைய மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியமா. அந்த உள்நாக்குக்கு இருக்கிற அந்த மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியமா பாருங்க. நம்ம சாப்பிட்றத சாப்பாடை முழுகும் போது அந்த உள்நாக்கு தான் என்ன பண்ணுதாமா, ரெண்டு தொண்டையில பாருங்க ரெண்டு விதமான குழாய்கள் இருக்காமா. ஒரு குழாய் வந்து டைரக்டா சாப்பாடுக்கு போகுமா, இன்னொரு குழாய் வந்து அப்படியே லங்ஸுக்கு போகுமா பாருங்க. ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிடும் போது அந்த உணவை கரெக்டா சாப்பிட்ற டைம்ல அந்த இடிக்கணும் பாருங்க. இடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கரெக்டா வயிற்றுக்குள்ள போகணும் பாருங்க. அந்த அந்த உள்நாக்கு அந்த மூமெண்ட்டை கரெக்டா பண்ணுமா. அந்த மூமெண்ட்டை பண்ணாம விட்டுடுச்சுன்னா நம்ம சாப்பிடுற அந்த சாப்பாடு லங்ஸுக்கு போயிட்டு ப்ராப்ளம் ஆயிடும் பாருங்க. யோசிச்சு பாருங்க, சின்னதுங்க சின்னது. எத்தனை பேருக்கு விளங்குது இன்றைக்கு? நல்லா புரிஞ்சுங்க. அந்த சின்ன மூமெண்ட்டை கூட தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு தெரியுங்களா? அப்போ இன்றைக்கு வாய் திறந்து சொல்லுங்க, பிரதர் எனக்கு வலி இருக்க, வேதனை இருக்கு, ஏன் நான் எவ்வளவு ஜோமானா போக மாட்டேன், இல்லை எங்க வாய் திறந்து சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு மூமெண்ட்டும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு. எல்லா வலிகளும் வேதனையும் என்னை விட்டு வெளியே போ, சாபம். உங்களுக்கு தெரியுங்களா? பைபிள்ல சொல்லப்படுது வியாதி வேதனைகள்லாம் சாபம் என்று உபாகமத்துல சொல்லப்படுது. இந்த சாபங்கள்லாம் உன் மீது வரும்னு சொல்றாருல, சாபம் அது இல்ல. என் சரீரம் ஆசீர்வதிக்கப்பட்ட சரீரம். இந்த சரீரத்தை தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு. எப்படி? கல்வாரி சிலுவையின் மூலமா ஆசீர்வதிச்சிருக்காரு. அப்ப வாய் திறந்து இன்றைக்கு நம்ம சொல்லுவோமா என்ன சொல்லுங்க? ஓ, என்னுடைய சரீரத்துல இருக்க ஒவ்வொரு அசைவையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு. இந்த மாதிரி சொல்றீங்க, என் சரீரத்துல இருக்க ஒவ்வொரு அசைவுகள், ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகள், கண்ணை சிமிட்டுறது கூட ரொம்ப பாருங்க இம்பார்ட்டன்ட் இல்ல. இது ஆட்சி ஆட்டோமேட்டிக்கா கண்ணு போயிடுது பாருங்க. ஏதாச்சும் யாராச்சும் நம்ம குத்த வரும்போது முதல்ல கண்ணு தான் முதல்ல மூடுது பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மூமெண்ட்டை ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ஆசீர்வதிச்சிருக்காரு பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. என்ன, சில பேர் இன்றைக்கு ஒரு வேலை உங்க தெரிந்தவர்கள், ஒருவேளை நீங்களே கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கீங்க, இந்த கையை எனக்கு சில பேர் சொல்லுவாங்களே, இந்த கையை விளங்க மாட்டேன், என்ன கையில மூவ்மெண்ட் இல்லைன்னா கை தூக்க முடியல பிரதர், டாக்டர் சொல்லிட்டாங்க பிரதர், தூக்கவே முடியாது, அவ்வளவுதான், கை கால் விழுந்துருச்சுன்ட்டாங்க பிரதர் டாக்டர், என்ன பண்றது பிரதரா, இல்ல வாயை திறந்து சொல்லுங்க, சொல்லுங்க, இயேசுவின் ரத்தத்தினால் இந்த சரீரம் பூசப்பட்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தத்தை கொண்டு இந்த சரீரத்தை விலைக்கு வாங்கி இருக்கிறாரு, இந்த சரீரத்தை தேவன் என்ன பண்ணியிருக்காராமா, ஆசீர்வதிச்சிருக்காரு. சரிங்களா? உங்களுக்கு பைபிள் சொல்லுது பாருங்க, ஒன்று கொரிந்தியர்ல, நீங்களும் நானும் பரிசுத்தாவியினுடைய ஆலயமா இருக்கும், அந்த சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவேளை மூமெண்ட் இல்லாம இருக்கா இன்றைக்கு உங்க தெரிஞ்சவர்கள், ஒருவேளை உங்களுக்கே அந்த மூமெண்ட் இல்லாம இருக்கா கேட்டுக்கொண்டிருக்கீங்க, வாயை திறந்து சொல்லுங்க. இப்ப சொல்ற நேரத்துல உங்களுக்கு அந்த மூமெண்ட் உண்டாகும் பாருங்க. இயேசுவின் நாமத்தினால சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால இந்த சரீரத்தை தேவன் ஆசீர்வதிச்சிருக்கார். பரலோக தகப்பன் தன் சொந்த குமாரனை அனுப்பி இந்த சரீரத்தை ஆசீர்வதிச்சிருக்கார். அதனால இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், வாயை திறந்து சொல்லுகிறேன், இருக்கிற சாபங்கள்லாம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம் இந்த சரீரத்துல ஒவ்வொரு மூமெண்ட்டும் அது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் வாய் திறந்து சொல்லுவோமா? இந்த கை கால்கள், நான் நடக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரு. பாருங்க, ஆபிரகாம் ஆதாம கூட்டு வந்துட்டு பண்படுத்தவும் காக்கவும் வைக்கிறாருன்னா என்ன காரியத்தை காட்ட முடியுது? காட்டுற எப்பா பாரு, நீ பண்ற ஒவ்வொரு மூமெண்ட் இருக்குல்ல பாருங்க, கண்டிப்பா பண்படுத்தணும் காக்கணும். கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாரு, போயிட்டு கிளைய உடைச்சிருப்பாரு, அதை பண்ணிருப்பாரு, வெளியே நிறைய காரியங்களை பண்ணியிருப்பாருல. அப்ப எதை காண்பிக்கிறது? அவனுடைய சரீரத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காருன்னு காட்டுதுங்க. நல்லா புரியுது. எத்தனை பேர் நம்புறீங்க? குனியும் போது வலிச்சிருக்குமா? ஆதாமுக்கு நிச்சயமா வலிக்காது, நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா வலி இல்லாத வாழ்க்கை சரிங்களா உங்களுக்கு சரீரத்துல அப்படிதான் தேவன் உண்டு பண்ணியிருக்காரு. இன்றைக்கு நீங்க குனியும் போது வலிக்குதா? ஆஹ் இல்ல சொல்லணும், இல்ல இல்ல சரீரத்தினுடைய ஒவ்வொரு அப்போ அந்த மூமெண்ட் சரியா வேலை செய்யணும். சரீரத்துல இருக்க ஒவ்வொரு மூமெண்ட்டும் வேலை செய்யலாம். இல்ல இல்ல வாய் திறந்து சொல்லணும், இல்ல இல்ல இயேசு நாமத்துல அந்த மூமெண்ட் எல்லாம் வேலை செய்யும், கரெக்டா வேலை செய்யுது. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் சரீரத்தை தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம குறிப்பா என்ன, இந்த ஒவ்வொரு சரீரத்துல ஒவ்வொரு அசைவுகளையும் தேவன் ஆசீர்வச்சிருக்காரு. எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.